ஞாயிற்றுக்கிழமைக்குரிய சோம்பலுடன் காப்பியை பருகிக் கொண்டிருந்தேன். கண்கள் ஹிந்தி நாளிதழை உழுது கொண்டிருந்தன. காலிங் பெல் சத்தம் கேட்டது. எரிச்சல், விடுமுறை நாளிலும் தொல்லையா? இரண்டு பெட்டிகளை கையில் ஏந்தி ஒரு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். முறைத்து பார்த்தேன். நான் வேக்யூம் கிளீனர் கம்பெனியிலிருந்து வருகிறேன் சார். எங்கள் வேக்யூம் கிளீனர் எப்படி வேலை செய்கிறது என்பதை விளக்கி காட்டுவது என்னுடைய வேலை. உங்களுக்கு அதை இப்போது இயக்கி காட்டலாமா? என் உள்மனம் எச்சரித்தது. அவனுக்கு இதனால் என்ன பலன்? அவனை உற்று நோக்கினேன். அந்த இளைஞனின் கைகளில் இரண்டு பெட்டிகள். அதனுள் கிளீனர்கள். ஒன்று பழையது, எப்படி வேலை செய்கிறது என்பதை டெமான்ஸ்ட்ரேட் செய்து காட்டுவதற்காக. மற்றது புத்தம் புதியது. ஒரிஜினல் பேக்கிங் கலைக்கப்படாமல், பெட்டி உடைக்கப்படாமல் பத்திரமாக பெட்டிக்குள் ஒளிந்து கொண்டிருந்தது. புரிந்தது. முதலாவது எப்படி வேலை செய்கிறது என்பதை விளக்கி காட்டுவதற்கு. இரண்டாவது என் தலையில் கட்டுவதற்கு. தம்பி, யார் காதில் பூ சுற்றுகிறாய்? இதை எனக்கு விற்க வந்திருக்கிறாய் என்ற உண்மையை ஒப்புக்கொள். ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடித்துவிட்ட பெருமையுடன் அவனை பார்த்தேன். சார், நீங்கள் வாங்க வேண்டும் என்று கட்டாயமில்லை. என்னுடைய மேலதிகாரியின் உத்தரவுப்படி நான் தினமும் பத்து வீடுகளிலாவது இதை டெமான்ஸ்ட்ரேட் செய்து காட்ட வேண்டும். அவன் கூறியதை கேட்டு சற்று அசை போட ஆரம்பித்தேன். ஒருவேளை இவன் சொல்வதில் உண்மை இருக்குமோ? அந்த சிறிய அவகாசத்தை அந்த இளைஞன் பயன்படுத்தி கொண்டான். சார், அங்கே பாருங்கள். கூரை பக்கம் கையை உயர்த்தி காட்டினான். தலை நிமிர்ந்து பார்த்தேன். ஒரே ஒட்டடை அழுக்கு. இதை நொடியில் இலவசமாக சுத்தம் செய்து கொடுத்து விடுகிறேன். என் பதிலுக்கு கூட காத்திராமல் பழைய மெஷினை வெளியே எடுத்தான். மின்சார இணைப்புக்கு கொடுத்தான். மெஷின் போயிங் விமானம் போல் சத்தம் செய்ய ஆரம்பித்தது. அந்த இரைச்சலில் அவன் குரல் ஒலித்தது. சார், இந்த பட்டனை அழுத்தினால் மெஷின் எல்லா தூசுகளையும் துரும்புகளையும் உறிஞ்சிவிடும். அந்த பட்டனை அழுத்தினால் தூசுகள் பறந்துவிடும். சொல்லிக்கொண்டே இருந்தான். செய்தும் காட்டிக் கொண்டிருந்தான். சார், அழுக்கு துணிகளை கூட சுத்தம் செய்யலாம். சோப்பு தண்ணீரை தெளிக்கலாம். இளைஞன் அடுக்கிக் கொண்டே போனான். அவன் சொன்னதையெல்லாம் கேட்டால் அது ஒரு சூப்பர் மெஷின் என்ற எண்ணமே ஏற்படும். அந்த மெஷினால் முடியாததே கிடையாது என்ற முடிவுக்கு வருவோம். அவன் கூறுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் காதில் விழாதது போல் நடித்தேன். நான் ஆர்வத்துடன் கேட்பதை அவன் கவனித்து விட்டால் நடப்பதே வேறு. கருவி கைமாறிவிடும். இளைஞன் நெருங்கினான் என்பதை உணர்ந்து முகத்தை கடுமையாக்கி கொண்டேன். அவ்வளவு சுலபமாக என்னை பெயர்க்க முடியாது என்பதை உணர்ந்த அந்த இளைஞன் அந்த வழியாக போய்க் கொண்டிருந்த என் மகளையும் மகனையும் அழைத்தான். குழந்தைகளே, நான் இந்த மெஷின் செய்யும் மேஜிக்கை உங்களுக்கு காட்டப் போகிறேன். கருவியில் ஒரு நாலடி குழாயை இணைத்தான். இடையில் ஒரு வெள்ளை கர்ச்சீப்பை வைத்தான். குழாயின் முனையை சோபா மீது வைத்தான். ஒரே இரைச்சல். இரண்டு நிமிடம் கழித்து மெஷினை நிறுத்தினான்.
சொருகப்பட்டிருந்த கைக்குட்டையை உருவினான். மேஜிக் நிபுணர் போல விரித்து காட்டினான். வெள்ளை கைக்குட்டை கருமையாகி விட்டிருந்தது. அவ்வளவு அழுக்கு. குழந்தைகளே, இந்த அழுக்கு எங்கே இருந்தது தெரியுமா? சற்று இடைவெளிக்கு பிறகு உங்கள் வீட்டு சோபாவில்தான் என்றான். குழந்தைகளின் கண்கள் ஆச்சரியத்தால் அகல விரிந்தன. அவர்கள் குழந்தைகள்தானே. வெற்றி புன்னகையுடன் முகத்தை தன் பக்கம் திருப்பினான். என் முகத்தை இரும்பாக்கி கொண்டேன். என் மனம் பாறையை எந்த உளி கொண்டு உடைப்பது என்று அவன் யோசித்து கொண்டிருந்தான் போலும். அப்போது என் மனைவி அந்த வழியாக போய்க் கொண்டிருந்தாள். அம்மணி, இந்த மெஷினை கொஞ்சம் ஆப்ரேட் செய்து பார்க்கிறீர்களா? ஏனென்றால் நாளையிலிருந்து நீங்கள் தானே இதை ஆப்ரேட் செய்ய போகிறீர்கள். என் மனைவி மனிதனுடைய கட்டளைப்படி வேலை செய்யும் இயந்திர மனிதனைப் போல மெஷினை இயக்க ஆரம்பித்தார். என் அனுமதியை கூட அவர் கேட்கவில்லை. உடனே அந்த இளைஞன் சோபாவில் அமர்ந்து கொண்டான். தன்னுடைய கைப்பெட்டியை எடுத்து மடியில் வைத்து கொண்டான். அதை திறந்து பில் புத்தகத்தை எடுத்தான். எழுத ஆரம்பித்தான். புரிந்தது எனக்கு. நானா அவனா? என்னுடைய வயது, அனுபவம், அறிவு, படிப்பின் முன் இவன் எம்மாத்திரம்? இவன் என்னை வெற்றி காண்பதா? அதற்கு அனுமதி தருவதா? தம்பி, நீ உடனே நடையை கட்டு. உன் பாட்சா எல்லாம் இங்கே பலிக்காது. ஏன் சார்? குழந்தைகளுக்கு பிடித்திருக்கிறது, அம்மாவிற்கு பிடித்திருக்கிறது. எவ்வளோ பயனுள்ள மெஷின். ஏன் நீங்கள் வாங்கக்கூடாது? வாங்க முடியாது சார். உங்கள் வீட்டில் டிவி இருக்கிறது, வீடியோ இருக்கிறது, விலை உயர்ந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் ரொம்ப நாள் உழைக்க வேண்டுமென்றால் அதிக தூசு படியக்கூடாது. இந்த மெஷின் தூசுகளை அகற்றிவிடும். தம்பி, டிவியும் வீடியோவும் என்னுடையவை. ஏதோ நீதான் அதன் சொந்தக்காரன் போல் பேசுகிறாயே. எனக்கு தெரியும் அவைகளை எப்படி பராமரிப்பதென்று. சார், கையில் பணமில்லை என்றால் போஸ்ட் டேட் செக் தரலாம். நான் முறைத்து பார்த்தேன். உங்களுக்கு வேண்டுமென்றால் வங்கிக் கடன் பெற்றுத்தர எங்களால் முடியும் என்றான். தினந்தோறும் கடன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கும் ஒரு வங்கி மேனேஜரிடம் பேசுகிறோம் என்பது அவனுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. கடிகாரத்தை பார்த்தேன். புரிந்து கொண்டான். அப்போ வாங்க மாட்டீங்களா சார்? நிச்சயமாக. அவன் முகம் சோர்ந்தது. மெஷினை பெட்டியில் வைத்து கட்டினான். எனக்கு பெருமை பிடிபடவில்லை. இரண்டு பேருக்குள் நடந்த பனிப்போரில் நான் வெற்றி பெற்றுவிட்டேன். ஆமாம், சொல்வது கஷ்டம். ஆனால் இல்லை, முடியாது என்று சொல்வது ரொம்ப கஷ்டம். அதை நான் செய்துவிட்டேன். என் முதுகில் நானே தட்டி கொடுத்து கொண்டேன். போயிட்டு வரேன் சார் என்று கிளம்பினான். அதன் பொருள் இரண்டே வினாடிகளில் தெரிந்தது. வெளியே போனவன் திரும்ப உள்ளே வந்தான். சார், நீங்கள் வாங்காததை பற்றி எனக்கு வருத்தமில்லை. எனக்கு ஒரு பிரச்சனை. நான் அடுத்த தெருவில் இருக்கும் திருமண மண்டபத்தில் நடக்கும் திருமணத்திற்கு போக வேண்டும். இந்த இரண்டு மெஷின்களையும் எடுத்து செல்வது கடினம். ஒரே மெஷினை ஒரே இரவு மட்டும் இங்கே வைத்து போக அனுமதி தர வேண்டும். நான் நாளை காலையில் வந்து எடுத்து சென்று விடுகிறேன். இதுதான் அவன் கேட்ட கேள்வி.
தாராளமாக. மெஷின் தான் வாங்கவில்லை. அட்லீஸ்ட் அதை வைத்துவிட்டு போவதை அனுமதிப்பதில் தவறேதும் இல்லை என நினைத்தேன். தாராளமாக என்ற என் ஒரு வார்த்தை ஒப்புதல் எவ்வளவு பெரிய இமாலய தவறு என்பதை பின்னால் தான் உணர்ந்தேன். அவன் சென்றவுடன் என் மனைவியும் குழந்தைகளும் வந்தார்கள். நீங்கள் எதற்கெதற்கோ எல்லாம் தண்டச் செலவு செய்கிறீர்கள். இது போன்ற உபயோகமான பொருள் வாங்குவதற்கு ஏன் செலவு செய்யக்கூடாது? இதுவே அவர்கள் கேட்ட கேள்வி. விடாப்பிடியாக முடியாது, நிச்சயமாக இப்போது வாங்க மாட்டேன், பின்னால் பார்க்கலாம் என்று பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தேன். ஒன்று புரிந்தது. என்னிடம் அவன் தோற்றிருந்தாலும் அப்பொருளை அடைய வேண்டும் என்ற ஆசை விதையை என் குடும்பத்தினர் மனதில் சற்று ஆழமாகவே விதைத்துவிட்டு சென்று விட்டான் என்று. அன்று இரவு தூக்கம் கலைந்து எழுந்தபோது அந்த பெட்டி என் கண்களில் பட்டது. வாங்கலாமா வேண்டாமா? கடிகார பெண்டுலம் போல் மனம் இரண்டு பக்கமும் ஆடியது. மறுநாள் காலை எட்டு மணிக்கு தொலைபேசி ஒலித்தது. எடுத்தேன். மறுபக்கத்தில் அந்த இளைஞன், சார், நான் எப்ப வந்து மெஷினுக்கான செக்கை பெற்றுக்கொள்ளலாம்? பத்து மணிக்கு என் அலுவலகத்தில் வந்து காசோலையை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னேன். என் குரல் எனக்கே வித்தியாசமாகப்பட்டது. வலுவில்லாதிருந்தது. செக் கைமாறியது. மெஷின் எங்களுக்கு சொந்தமானது. அந்த மெஷின் வாங்கிய பிறகு அதை ஒரு வருட காலத்தில் ஒரே ஒரு முறைதான் பயன்படுத்தினோம். அதை எடுத்து மாட்டி பொருத்தி பயன்படுத்துவதற்குள் ஒரு துடைப்பத்தை எடுத்து சுத்தம் செய்து சுலபமாக்கப்பட்டது. பிறகு ஏன் அந்த மெஷினை வாங்கினேன்? நானா வாங்கினேன்? வாங்க வைக்கப்பட்டேன். அந்த இளைஞன் நம்மை போன்று ஒரு பள்ளியிலோ கல்லூரியிலோ படித்தவனாகத்தான் இருப்பான். எல்லாரையும் போல் தி நகரிலோ சைதாப்பேட்டையிலோ அல்லது நகரத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் பிறந்து வளர்ந்தவனாகத்தான் இருப்பான். ஆனால் அவனுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? தயக்கமின்மை, தளராத தன்னம்பிக்கை, பாராட்டப்பட வேண்டிய பேச்சாற்றல், சாதாரண மனோதத்துவத்தை சிறப்பாக கையாளும் லாவகம். இவ்விளைஞர்கள் ஒவ்வொரு வீட்டில் நுழைய வலது காலை எடுத்து வைக்கும் போது, இங்கே இருக்கிறான் ஒரு முட்டாள், அவனுக்கு ஒரு மிஷினை விற்றுவிட்டுத்தான் வெளியே வருவேன் என்று சங்கல்பம் செய்து கொண்டே உள்ளே செல்வார்கள் போலிருக்கிறது. நாம் முட்டாளாகிறோமோ இல்லையோ, நம்மை விட கெட்டிக்காரர்களாக அவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்களால் அது முடியும் போது உங்களாலும் முடியும். முடியாதா? சிந்தியுங்கள். எந்த செயலையும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இந்த பதிவை கேட்ட அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். வேறொரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.